ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இங்கே கரெக்டாக வந்துட்டு எல்லோரும் கோயில் திருவிழாவில் போய் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ எல்லோரும் வரவேற்று சந்தோஷமாக கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் நம்ம விஜய் ஆல்ரெடி ஊருக்குள்ளே ஒரு ஆளுக்கு வந்துட்டு பணம் கொடுத்து ராமச்சந்திரன் ஃபேமிலியை அசிங்கப்படுத்துகிற மாதிரி பண்ணுறதுக்கு வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து சாமி கும்பிட்றதுக்காக எல்லாரும் வந்து இது பண்ணி நிற்க, முதல் மரியாதை வந்துட்டு ரொம்ப வருஷம் இது பண்ணி இருக்கிறனால ராமச்சந்திரன் குடும்பத்துக்கு தான் கிடைக்கணும்னு சொல்லிட்டு சொல்லிகிட்ருக்காங்க. அதெல்லாம் எப்படி கிடைக்கும்? ராமச்சந்திரன் நம்ம ஊருக்கார பையன் தான், இல்லைன்னு சொல்ல, அதுக்காகலாம் வந்துட்டு அவனுக்கு கொடுக்க முடியாது. அவனுங்க மூணு பசங்களுமே வந்துட்டு இதுவே இல்லை, ரெண்டு பசங்க ச வாழவே இல்லையாமே, இன்னொரு பையனுக்கும் வந்துட்டு ரெண்டு பொண்டாட்டியாமே, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. அப் இவரும் வந்துட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே ராமச்சந்திரன் அப்செட் ஆயிடுறாரு. மாறன் இதை பார்த்துட்டு இருந்து போதும் நிறுத்துங்க, என்ன பேசிகிட்டே இருக்கீங்கன்னு சொல்லிட்டு இது பண்ண, ஓ நீ தானே அந்த ரெண்டா மூணாவது பையன், விருப்பமே இல்லாத பொண்ணு கழுத்தில் வேற ஒரு கல்யாணம் ஏற்பாடு நடந்து இந்த இடத்துல வந்துட்டு நீ கல்யாணத்தை தாலி கட்டினவன் தானே நீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி மாறனையும் வாயடைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ராமச்சந்திரன் வந்துட்டு எல்லாரையும் கன்சோல் பண்ணுறாரு. அங்கேருந்து போயிட்டு சரி விடுங்க, என்ன பண்ணுறது, உண்மை அதுதானே, அவர் சொன்னாலும் சொல்லலைனாலும் அவர் சொன்ன விஷயம் எல்லாமே உண்மை தானே, அதுக்காகலாம் கோவப்பட முடியாது அப்படின்னு சொல்லி விட்டுறாங்க. அதுக்கப்புறமா எல்லாரும் சேர்ந்து அன்னதானம் வந்துட்டு போட்டுட்ருக்காங்க. அப்போ ரவுடிங்களை செட் பண்ணி விஜய் அடுத்த பிளானை பண்ணுறாங்க. ரவுடிங் வந்துட்டு வேணே எங்கள் கடான்னு சொல்லிட்டு ராகவன் கிட்டே கேட்க, ராகவன் வந்துட்டு இன்னும் வெட்டல, இதை சாப்பிடுங்கன்ற மாதிரி சொல்லி சொல்ல, இதெல்லாம் மனுஷன் சாப்பிடுவானா, நல்லாவே இல்லை அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா போயிடுங்கன்னு உடனே கோவப்பட்டு அடிக்கிறதுக்கு கை ஓங்கின்னு வந்து என்னடா நினச்சிட்ருக்க, நல்ல குடும்பம்னு பார்த்தா ஒரு சாப்பாடு கூட போடுறதுக்கு இது இல்லையா அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. இதெல்லாம் கேட்டு ராகவனுக்கு இது பண்ணிகிட்டே இருக்கிறாரு, பேசிகிட்டே இருக்கிறாரு. அவர் தரக்குறைவாக பேசுறதை பார்த்த கண்மணி பலார்னு போயிட்டு அவரை அடித்து சாப்பாடெல்லாம் அவர் தட்டி விட்டுறாரு. அதனால் ரொம்பவே கோவம் வந்து இது யாரை சொல்லி நீ வந்த, இந்த வேலையெல்லாம் இங்கே வச்சுக்காத, அவ்வளோதான் உனக்கு அப்படி இப்படின்னு சொல்லி மிரட்டி விடுறாங்க. அப்புறம் எவ்வளோ தைரியம் தான் என் மேலே கை வைக்க வருவேன்னு சொல்லிட்டு இது பண்ண மாறன் போயிட்டு பலார்னு அந்த ரவுடியை அடித்து ஒழுங்கா இங்கேருந்து போயிட்றான்னு சொல்லிடுறாங்க. சாப்பாடெல்லாம் கொட்டி போச்சு, என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறாங்க. அப்புறம் குடும்பமே எல்லாருமா சேர்ந்து சமைச்சு ஊருக்கே பரிமாறுறாங்க. இதை வந்துட்டு எல்லாருமா சேர்ந்து பாராட்டுறாங்க. உண்மையிலேயே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, ஊருக்கே பரிமாறிட்டீங்களே செஞ்சு அப்படின்ற மாதிரி சொல்லி பாராட்டுறாங்க. ஒரு பக்கம் இங்கே விஜி அவங்க அம்மா கிட்டே போய் பேசுகிறாங்க. திடீர் அம்மா நீ பாட்டுக்கு வந்திருக்கியே, யாராவது நீ உயிரோடு இருக்கிறத பார்த்தா என்ன ஆகும்னு சொல்கிறாங்க. நான் மாறு வேஷத்தில் தாண்டி இருக்க போகிறேன், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாங்க. நான் அந்த வள்ளி சாகிறத பார்க்கணும், நீ தான் நீ இந்த டைம் முடிச்சிடுறேன்னு சொன்னியே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த இடத்துல வந்துட்டு அவங்க சொந்த ஊருன்ற இடத்துல அவங்க நார்மலாக வந்திருந்தாலே எல்லோரும் கண்டுபிடிச்சிருப்பாங்களே, எப்படி கண்டுபிடிக்காம விட்டாங்கன்றது ஒரு கேள்வியாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே எல்லோரும் வந்து அவங்க பழைய வீட்டில் வந்து தங்கியிருக்காங்க. அங்கே வள்ளி வந்து மாம்பழம் நம்ம வச்சுருந்த அந்த செடியிலேருந்து வந்த மாம்பழம் இது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கட் பண்ணி கொடுக்குறாங்க. எல்லாருமே சந்தோஷமாக சாப்பிட்டுட்ருக்காங்க. அப்புறம் சின்ன வயசில் வந்துட்டு பங்காளிங்க எல்லாருமே வந்துட்டு ஒன்றா இருப்போம், ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு உதவியாக இருப்போம், எனக்கு ஒரு இதுனா அவங்க வந்து நிற்பாங்க, அவங்களுக்கு ஒரு இதுனா நான் வந்து நிற்பேன் அப்படின்னு சொல்லி பேசி எல்லாருமே சந்தோஷப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. குடும்பமே சந்தோஷமாக இருக்கிறத பார்த்தா விஜய் வந்து நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்க, அதுக்கு ஆப்பு வைக்கிறதுக்கு தானே நான் வந்திருக்கேன்ற மாதிரி யோசிச்சுக்கிறாங்க. என்ன பிளான் பண்ணி என்ன பண்ண போகிறாங்கன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.